Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் இட்லி தோசைக்கு பதிலாக நல்ல சூப்பரான ஒரு டின்னர் ரெசிபி வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக சிம்பிளாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, 200 கிராம் அளவு பச்சரிசி மாவு சேர்க்குறேன். அதே கப்பில் கால் கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் இஞ்சி சீவல், கூடவே பொடியாக கட் பண்ண பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகாவை காரத்துக்கு கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இதோட சின்ன கேரட்டையும் துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். சேர்த்துட்டு இதோட பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி கருவேப்பிலை இலைகள் சேர்த்துட்டு இதோட கால் கப் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அதிக புளிப்பில்லாத நல்ல கெட்டியான தயிராக சேர்த்து கலந்துக்கலாம். இது மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இட்லி மாவு பதத்துக்கு கலந்துக்கங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். ரவை ஊறி நல்லா சாஃப்டாகட்டும், அப்படியே மூடி இருக்கட்டுங்க. இந்த டின்னருக்கு ஏற்ற நல்ல ஒரு பொருத்தமான சைடிஷ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் கால் மூடி அளவு தேங்காவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துட்டு இதோட ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள், நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகளை அலசிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே சின்ன துண்டு புளி, கோழி குண்டோட சின்ன சைஸில் புளியை எடுத்து சேர்த்துக்குங்க. ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்து சேர்த்துட்டு இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணீர் விட்டு இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மைய திக்காக அரைச்சி இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக ஜீரகம், ஒரு வரமிளகா கிள்ளி தாளித்து அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. வீட்டில் தேங்காய் கொத்தமல்லி இருந்ததுன்னா இந்த ஈஸியான சட்னி ரெசிப்பியை இந்த டின்னருக்கு நீங்களும் செய்தா சத்துங்க. ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். நம்ம மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறந்தில் ரவை நல்லா சாஃப்டாகவும் கொஞ்சம் திக்காகவும் இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கலாம். சமையல் சோடா உப்பு சேர்த்து செஞ்சிங்கன்னா உள்ளே நல்லா வெந்து சாஃப்டாக வரும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், கரெக்டாக இட்லி மாவு பதத்துக்கு இருக்குது. இப்போ இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு பணியாரக்கல்ல சூடு பண்ணியிருக்கேன். அதில் எல்லா குழிகளிலும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ எல்லா குழிகளிலும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ஊற்றிக்கலாங்க.
இது மாதிரி ஒரு சட்னி கரண்டியால் எடுத்து ஊற்றிக்கங்க, ஈஸியாக இருக்கும். இப்போ ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே மூடி ஒரு நிமிஷம் வேக விடுங்க. உள்ளே நல்லா வெந்து திருப்பி போட ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்துட்டு ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கலாம். உள்ளே நல்லா வெந்து மேலே செவந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி ஈவனாக திருப்பி விட்டு அப்படியே ஒரு நிமிஷம் வேக விடலாம். நல்லா சாஃப்டாக ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான டின்னர் ரெசிபிங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம், சுற்றிரும். இப்போ ஒரு நிமிஷம் ஆனதும் எல்லாத்தையும் எடுத்துடலாம். எடுத்துட்டு மீதமுள்ள மாவையும் இது மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். சட்டுன்னு ஈஸியாக டின்னருக்கு நல்ல அருமையான சுவையில் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக வெந்து செவந்திருக்கு. இப்போ இதை பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம அரைச்ச சட்னியோட சுட சுட சர்வ் பண்ணலாம். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக சாப்பிடவே ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த ஈஸியான டின்னர் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.